Hi friends, good evening. இது ஐநூறு ரூபாய் நோட்டு, பிறந்த நாள் நோட்டு, சீரியல் நம்பர் ஆர்கியூ இருபத்தி ஒன்று ஜீரோ எட்டு ஐம்பத்தி ஒம்பது. இந்த நோட்டு பல லட்சங்களில் விலை போகுமா என்று கேட்டால் போகாது. ஏனென்றால் காந்தியுடைய பிறந்த நாள் நோட்டு, நரேந்திர மோடி நோட்டு, இந்த மாதிரி முக்கியமான நபர்களுடைய நோட்டாக இருந்தால் சில லட்சங்களில் விலை போகும் என்று சில சில வீடியோக்கள் சில வீடியோக்களில் நான் கேட்டிருக்கின்றேன். இந்த தேதியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அதில் உங்களுக்கு தெரிந்த ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த தேதியில் பிறந்த நாள் என்றால் இந்த நோட்டை கிஃப்டாக கொடுத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். பிறந்த நாள் நோட்டை கிஃப்டாக கொடுத்தால் நீண்ட நாட்களுக்கு பத்திரமாக வைத்து கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஹாப்பி பர்த்டே நோட்டு போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.